பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். யார் சொத்தை அனுபவிக்க கூடாது என்ற ஒரு தலைப்பை இன்று பராசர மணிமன்றத்தில் பதிவிட்டிருந்தேன். அது யார் சொத்தை வாங்கக்கூடாதுன்னு போடல, யார் சொத்தை அனுபவிக்க கூடாதுன்னு தான் போட்டிருந்தேன். இப்போ எல்லாம் இந்த சொத்து வாங்கணும் அந்த சொத்து வாங்கணும்னு ஆள் ஆளுக்கெல்லாம் ஒரு ரெக்க கட்ட இது மாதிரி அவங்க கருத்தை பதிவிட்டுறீங்க. அதாவது சொத்து என்பது நம்மளோட ஒரு சுகத்தை குறிப்பதும் சொந்தத்தை குறிப்பதும், அதே மாதிரி நம்ம வாழ்வை வாழ்வு வாழ்வதற்கு சொத்து தேவை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி எந்தெந்த சொத்துல நம்ம வாழலாம் என்பது, சிவன் சொத்துல வாழலாமான்னு பார்த்தா சிவன் சொத்து குலநாசம் என்ற ஒரு பழமொழி உண்டு. சிவனோட சொத்துல நம்ம போய் அதில் வந்து வாழ்றது, அதே மாதிரி அதை அனுபவிக்குவதும் பெரிய ஒரு குற்றம் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். அடுத்தது பங்காளி சொத்து. இப்போ இந்த பங்காளிக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனை சொத்துல போய் ஒருத்தர் அனுபவிச்சுட்டு இருக்கான்னா அவனுக்கு தோசை வந்துடும், குடும்பத்துக்கு தோசை வந்துடும், அவங்களோட பிள்ளைங்க சந்ததிகளுக்கே தோசை வந்துடும். அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இந்த பங்காளி சொத்துல பிரச்சனை இருக்கிற அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிற. ஏன்னா அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டா வேறவங்க அதுக்கு வந்து ஆட்டையை போடக்கூட வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு இன்றைக்கு காலகட்டமாக நம்ம பார்க்குறோம், நிறையா அதை பார்த்தது இருக்குது. அதே மாதிரி மூன்றாவதாக பிராமணர்கள் சொத்து. பிராமணர்கள் சொத்து இப்போ நிறையா பக்கம் வந்து அவங்க சொத்தெல்லாம் இருக்கும்போது பிறர் அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கே தெரியாமல் அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெரிய ஒரு சாபமாக வந்துடும், தோஷமாயிரும். இதுக்கு வந்து பரிகாரம் கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி நாலாவதாக பிள்ளை இல்லாத ஒரு சொத்து. இப்போ உங்களுக்கு குழந்தையே இல்லைன்னா அந்த அந்த சொத்தை போய் நம்ம அட்டையை போட்டுடலாம் அப்படின்னு நிறைய பேர் தன் பிள்ளையை தத்து எடுத்துக்குவாங்க, தன் பிள்ளைக்கு இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் அங்கே போயிடுறது தவறு தான். அப்படி அது ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோவில் சொத்து, பொதுவாக எந்த ஒரு கோவில் சொத்துமே சிவன் சொத்து அப்படிங்கிற தன்மையோட கோவில் சொத்தே நமக்கு வந்து அதை அனுபவிப்பது தவறு என்ற ஒரு நிலைப்பாடு. இப்போ கோவில் சொத்துல தான் நிறைய பேர் வந்து அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற தன்மை இருக்குது. அடுத்தது அதாவது கருமிகள் சொத்து அப்படின்னு சொல்லிக்குது. கருமிகள்னா என்ன? மிக மிக ஒரு கஞ்சத்தனம் உள்ளவர்களாகவும் அதே மாதிரி நயவஞ்சகர்களாகவும்லாம் கை கருமிகள் தான். நயவஞ்சகர்கள் அப்படின்னா பிறர் சொத்தை அபகரித்து பிறருக்கு எதுவும் தான தர்மங்கள் செய்யாமல் தான் சொத்து மேலேயே ரொம்ப அவங்க ஒரு கருமையாட்டு இருந்து அதை பாதுகாத்துட்டு வர சொத்துலாம் நமக்கு வந்து ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இந்த பொதுவான ஒரு ஆறு தத்துவங்கள் தான். இந்த ஆறு தத்துவங்களை யார் சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஞானிகள் தான் சொன்னார்கள். ஆன்மீக ஞானிகள் கூறியுள்ளார்கள். இதெல்லாம் வந்து அவங்க ஏன் சொன்னாங்கன்னா, சில பேர் வந்து தன்னோட சொத்தெல்லாம் நிறைய இருந்தாங்களோ அதெல்லாம் வந்து விட்டுட்டு ஒரு சன்னியாசி போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் சொல்ல போனால் அந்த பட்டினத்தார்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய எல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து சன்னியாசம் போயிட்டார். அவர் சொத்தெல்லாம் விட்டுட்டு. அவரோட கதையெல்லாம் நிறையா அதில் இருக்குது. அது மாதிரி நம்ம இப்போ சொத்து வாங்குறது என்பது நமக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. அது வந்து அந்த சொத்துல வந்து வாங்குறது ஒருத்தர் வாங்கி அதை விற்று அதை பார்க்கறதெல்லாம் நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா, எங்கே நல்லா பிளாட் இருக்குதோ, நல்ல இடம் இருக்குதோ அதை பார்த்து நம்ம வாங்கிக்கிறோம். இது யார் வச்சுருந்தாங்க, யார் பண்ணாங்க அப்படின்னா அவங்க சொத்துல போய் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சொத்து இருந்தால் அதை நம்ம அனுபவிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தோஷமாக இருக்கும். அது வந்து அந்த தோஷத்துக்கு பரிகாரம் கிடையாது. சாபத்து மாதிரி அது ஒரு சாபம், பரிகாரமே இல்லை அப்படின்ட்டாங்க. அது மாதிரி இதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் வந்து அதாவது ஒரு தோஷம் வந்துடும், அவங்க சந்ததிக்கு அது கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக. அதனால தான் இந்த இந்த மாதிரி சொத்தெல்லாம் அனுபவிக்க வேண்டாம். அந்த சொத்துலாம் நீங்கள் வந்து அதில் போய், ஏன்னா ஒரு நிறைய சொத்து இருக்குது, நம்ம போய் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், நம்ம கூட இருந்தால் நமக்கு அது கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த பேராசையில் அந்த சொத்து மேல் ஒரு கண்ணு வச்சு, அந்த சொத்து மேலே ஒரு பாசம் வச்சு அதில் போய் நம்ம இருக்கும்போது அந்த அந்த சொத்துனால் அனுபவிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோஷம் வந்துடும். அந்த தோஷத்துக்கு பரிகாரமே இல்லைங்குது. அப்புறம் அவங்க எவ்வளோ இது அனுபவிச்சாங்களோ அதை நீங்கள் அதுக்கு மேலே டபுள் மடங்கு அனுபவிக்கணும்னு நம் ஞானிகள் கூறி உள்ளார்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இந்த சொத்து என்பது நமக்கு தேவைதான். அது நம்ம வந்து யாருமே இன்னைக்கு சொத்துக்கு ஆசைப்படாதவங்க பார்த்தீங்கன்னா யாரும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எல்லாமே ஆசைப்படுறாங்க. அப்படின்னா நம் முன்னோர்கள் ஏன் அதை சொல்லி வச்சாங்கன்னா, நீ ஒரு நல்லவங்ககிட்ட இடம் வாங்கணும். நல்லவங்ககிட்ட ஒரு இடத்த வாங்கும்போது அவன் பல ஒவ்வொருத்தரும் இடத்த விற்றுட்டு போகும்போது மன கஷ்டத்துல தான் விற்றுட்டு போவாங்க, சும்மா விற்றுட்டு போக மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்து தான் வாங்கணும். பணம் கொடுத்து வாங்கினாலும் ஒரு சொத்து நம்ம வாங்கும்போது அதை ஒரு ரிஜிஸ்டர் பண்ணும்போது, ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சோன்னு அவங்களுக்கு பணத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அன்னம், ஒரு சாப்பாடு அந்த இடத்துக்கு அந்த விற்றுட்டு போகிறவங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் வயிறார. அவங்க சாப்பிட்டு போயிட்டானாவே நமக்கு அந்த சாபங்களும் தோஷங்களும் வந்து சேராது. அதனால தான் எவ்வளோ பெரிய சொத்து விற்று ரிஜிஸ்டர் பண்ணாலும் சரி, அந்த ரிஜிஸ்டர் பண்ண அன்னைக்கு அந்த விற்றவங்க விற்றவங்களுக்கு வாங்கினவங்க வந்து அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு வந்து மனசார அவங்க வாழ்த்த முடியாது. அவங்களுக்கு வயிறார அவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்கன்னே சாப்பிட வச்சுட்டானாவே இவங்களுக்கு அந்த தோஷம் இல்லா இல்லாத போயிடும். அந்த இடத்தோட மனையோட தோஷமும் சரி, அந்த வீட்டோட தோஷமும் சரி, அவங்களுக்கு பெருசாக பாதிக்காது. அதனால இன்றைய காலகட்டம் நவீன காலகட்டமாக இருக்கிறதுனால எங்கேருந்தோ ஒருத்தர் வராங்க, எங்கேருந்தோ ஒருத்தர் வாங்குறாங்க, யார்கிட்ட விற்கிறாங்க, யார்கிட்ட வாங்குறாங்கன்னு கூட இன்னைக்கு தெரியாத காலமாக இன்னைக்கு போயிடுச்சு. அதனால் இந்த சொத்து வாங்கும் போதோ, ஒரு இடம் வாங்கும் போதோ, ஒரு வீடு வாங்கும் போதோ முடிஞ்ச அளவுக்கு அந்த வாங்குறவங்ககிட்ட யாருக்கிட்ட வாங்குறோம்னு பார்த்து அவங்களுக்கு அந்த ரிஜிஸ்டர் பண்ணுற அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நம்ம ஒரு உணவு வாங்கி கொடுத்துட்டோமாவே உணவு அவங்களுக்கு நம்ம சாப்பிட வச்சுட்டோமாவே நமக்கு அந்த இடத்தோட மனையோட தோஷமும் விலகுது. அதே மாதிரி அந்த இடத்துக்கு உண்டான ஒரு பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் என்பது நம் முன்னோர்கள் இதையும் சொல்லி வைத்தார்கள். அதனால தான் அன்றைய காலகட்டத்தில் முன்னையெல்லாம் வந்து இடம் விற்றாலும் சரி, இடம் வாங்கினாலும் சரி, அந்த வாங்கினவங்க வந்து விற்கிறவங்களுக்கு வாங்கினவங்க வந்து சாப்பாடோ வாங்கி கொடுத்து அவங்கள வந்து சாப்பிட வச்சு தான் ரெண்டு பேரும் அனுப்புவாங்க. இதுதான் முறைங்க. இன்றைக்கெல்லாம் இது கிடையாது. இன்றைக்கி வந்து இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி காலகட்டமாகி போச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடம் வாங்குறவங்களும் சரி, சொத்து வாங்குறவங்களும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அந்த விற்கிற பார்ட்டிக்கு, அதாவது சொந்தமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த பிளாட்டு போட்டு போடுறவங்கள பற்றிலாம் பிரச்சனை இல்லைங்க. பிளாட்டு மனை இது மாதிரி வாங்குறவங்களுக்குலாம் இது பெரிய இதெல்லாம் கிடையாது. பிளாட்டு விற்கிறவங்களுக்கு தான் தோஷமாக இருக்கும். பிளாட்டு போட்டு விற்கிறவங்ககிட்ட நம்ம அதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. சொந்தமாக ஒரு இடத்தை பாரம்பரியமாக வச்சுட்டு இருக்கிறவங்க, சொந்தமாக ஒரு வீட்டில் வாழ்ந்தவங்க, இந்த மாதிரி அந்த இடத்தையே விற்றாலும் சரி, அந்த அந்த வீட்டை விற்றாலும் சரி, அவங்ககிட்ட இருந்து அந்த வீட்டை வாங்குறவங்களோ இல்லை தோட்டத்தை வாங்குறவங்களோ யார் வாங்கினாலும் அவங்களுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு அன்றைக்கு ஒரு உணவு வாங்கி நம்ம கொடுத்துட்டோமாவே அவங்க வயிறார சாப்பிட்டு போயிட்டாவே நமக்கு வந்து அவங்களோட தோஷங்கள் எதுவும் அவங்களோட சாபங்கள் எதுவும் நமக்கு வந்து சேராது. பணம் கொடுத்துட்டா மட்டும் போதாதுங்க, அவங்க உணவு வந்து நம்ம வயிறார சாப்பிட வச்சு அனுப்பிச்சிட்டோமாவே நமக்கு அது வந்து தோஷங்கள் விலகுது. அதே மாதிரி நமக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக யார் சொத்தை அனுபவிக்கக்கூடாது என்பதற்காக இந்த பதிவு எனக்கு காலையில் வந்ததனால் இன்றைக்கு இந்த பதிவு பண்ணி பண்ணியிருந்த பராசர மணிமன்றத்தில். அதே மாதிரி யார் சொத்தை வாங்கிறதுக்கும் அதுக்குண்டான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சொத்து வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு சொத்து, அதே மாதிரி அந்த சொத்து வாங்குற ஆள் நல்ல ஆளா கெட்ட ஆளா, ஒரு ஒழுங்கான ஒரு முறையில் சம்பாதிச்சாரா, இல்லை அடுத்த கொண்டு வந்து அடிச்சு பிடுங்கின சொத்தா, திண்டுக்கல் அறிஞரே சொல்லியிருந்தார் அபகரித்த சொத்தெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் அபகரிச்ச சொத்தையும் ஒருத்தர்கிட்ட ஏமாற்றி எழுதி வாங்கின சொத்தையும் நம்ம வாங்கினாலும் அந்த தோஷமும் நமக்கு வந்து சேரும். அதனால் சொத்து வாங்கும்போது அந்த சொத்தை எப்படி வச்சுருந்தாங்க, எப்படி பயன்படுத்தினாங்க என்பதை நம்ம பார்த்து அந்த சொத்தை வாங்கும்போதும், அதே மாதிரி அந்த இடத்தையும் நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு ஒரு டைம் நம்ம வாங்கும்போது ஒரு இடம் வாங்கினாலும் சரி, சொத்து வாங்கினாலும் சரி, நம்மளோட தெய்வத்துக்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு அதுக்கிட்ட இது வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு கேட்டு வாங்கினாங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நன்மை அளிக்க என்பதற்காக இந்த சொத்து யார் சொத்தை அனுபவிக்கலாம், யார் சொத்தை வாங்கலாம் என்பதற்காக இந்த ஒரு சிறிய ஒரு என் மனதில் தோன்றிய ஒரு கருத்து, நான் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டை இந்த பராசர மணிமன்றத்தில் பதிவிட்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருந்தாலும் நிச்சயமாக கேளுங்க, அதுக்குண்டான விளக்கத்தையும் தருகிறேன்.